இனி எது நடந்தாலும் தமிழகத்திலே நாம் கெஞ்ச வேண்டிய அவசியம் நமக்கில்லை. நம் கையிலே வாக்கு இருக்கிற போது நாம் ஏன் கெஞ்ச வேண்டும் என்கிற ஒரு நிலை இருக்கிறது. பழி வாங்குகிற விஷயமோ யாரையும் புண்படுத்துகிற விஷயமோ அல்ல. இது மக்களை ஏமாற்றுகிற விஷயம் அல்ல. இந்த ஒரு முறை நாம் யார் என்பதை காட்டுவதற்கான மத்திய அரசு தேர்தல் ஆணையம் இந்த நோட்டா வாக்கு எண்ணிக்கை அதிக அளவில் இருக்க வேண்டும் என்று நோட்டாவை வைத்தது நான் இல்லைங்க, தேர்தல் ஆணையம். அவங்கள கேட்டால் எங்க ஆட்சியில் கொண்டு வரலன்றாங்க. அப்போ நம்மெல்லாம் ஏமாளிகள். ஓட்டை போடு அப்புறம் பார்த்துக்கிறோம் இல்லை, நீ முதல்ல செஞ்சு முடி அப்புறம் நாங்கள் உங்க ஓட்டு போடுறோம். அனைவருக்கும் வணக்கம். வந்திருக்கிற பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நேற்றைய தினம் நான் அறிவித்த ஒரு அறிவிப்பு, நான் உங்கள் நோட்டா வேட்பாளன் என்று அறிவித்த அறிவிப்புக்கு மிக சிறந்த வரவேற்பு, மிகப்பெரிய மரியாதை. நிறைய நண்பர்கள், இளைஞர்கள், குறிப்பாக பத்து நண்பர்கள் இருந்தால் எட்டு பேர் எனக்கு தொலைபேசியில் எப்படியாவது தொடர்பு கொண்டு நாங்களும் அதே முடிவிலே தான் இருந்தோம் என்று சொன்னதை என்னால் கேட்க முடிந்தது. நான் இது இது யோசிக்காமல் சிந்திக்காமல் ஏதேனும் ஒரு அவசரப்பட்டு எடுத்த முடிவு அல்ல. இது மிக ஆழமாக சிந்தித்து என்றால் நடப்பதை நீங்கள் மிக தெளிவாக பார்த்திருக்கலாம். நேற்றைய தினம் திரு நிதின் கட்கரி அவர்கள் அறிவித்த அறிவிப்பு, அது எட்டு வழிச்சாலையாகட்டும் அல்லது ஏழு பேர் விடுதலையாகட்டும் அல்லது மீத்தேன் வாயு எடுக்கிற விஷயமாகட்டும் அல்லது நீட் தேர்வாகட்டும், மாநில சம்பந்தப்பட்ட விஷயத்தை ஒரு மாநில நாம் அனு அனுப்புகிற ஒரு ஒரு பிரதிநிதி முடிவெடுப்பார் என்று சொல்வதை விட, இனி மத்திய அரசில் எந்த அரசு வந்தாலும் சரி, மத்தியில் எந்த ஆட்சி வந்தாலும் சரி, தமிழ்நாட்டு மக்களை கேட்காமல் நீங்கள் முடிவெடுக்கக்கூடாது. ஒரு கருத்து கணிப்பை விடுங்கள். இப்போதெல்லாம் டிஜிட்டலில் கையிலே வச்சிருக்காங்க எல்லாரும். ஒரு கருத்து கணிப்பு கேட்குறோம், இந்த இந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வர போகிறோம், இந்த திட்டத்தை நிறைவேற்றலாமா வேண்டாமா, இது உங்களுக்கு பாதிப்பா நல்லதா என்று கருத்து கேளுங்க. மக்கள் கருத்தை கேட்டு நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால், நம்மளுடைய வலிமையை காட்ட வேண்டும் என்று சொன்னால், அதற்கு தேர்தல் ஆணையம் நமக்கு தந்திருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு நோட்டா என்பதை நேற்று அறிவித்தேன். அதற்கான மிக சிறந்த வரவேற்பு வந்திருக்கிறது. நான் அம்மாவின் மனசாட்சியாக பேசுவதாகவே நிறைய பேர் சொன்னார்கள். இன்றைக்கு சமாதானம் செய்து கொள்கிற கட்சிகளை பார்க்கிறோம். எல்லா கட்சியிலுமே பண்ணிக்கிறாங்க சமாதானம். அது கூட்டணி எண்ணிக்கை என்று சொல்கிறார்கள், கூட்டணி கணக்கு என்று சொல்கிறார்கள். இந்த கணக்கை எல்லாம் தாண்டி மக்கள் மனது மனக்கணக்கு என்று ஒன்று இருக்கிறது. அதை தயவு செய்து நான் கேட்கிற அளவில் இன்றைக்கு நேற்றைய தினம் உடனடியாக என்னை தொடர்பு கொண்ட இந்த தமிழக சுதந்திர வாடகை வாகன உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் சங்கத்தை சார்ந்த சகோதரர்கள், கிட்டத்தட்ட தமிழகம் முழுக்க எத்தனை லட்சம் பேர் இருக்காங்க?
ஒரு அஞ்சு லட்சம் ஓட்டுநர்.
ஒரு மூன்று லட்சத்துக்கு மேலாக ஐந்து லட்சத்துக்கு உட்பட்ட உரிமையாளர்கள் இருக்கிறார்கள், ஓட்டுநர்கள் இருக்கிறார்கள். இவர் அனைவரும் என்னுடைய முடிவுக்கு ஆதரவு தெரிவித்து அவர்கள் நோட்டாவுக்குத்தான் எங்களுடைய வாக்கு என்று சொல்லியிருக்கிறார்கள். இது யாரையும் புண்படுத்துகிற விஷயமாக நாங்கள் நினைக்கவில்லை. எங்களுடைய தமிழ்நாட்டு மக்களுடைய குரலாக பார்க்கிறோம். இனி எது நடந்தாலும் தமிழகத்திலே நாம் கெஞ்ச வேண்டிய அவசியம் நமக்கில்லை.
நம் கையிலே வாக்கு இருக்கிற போது நாம் ஏன் கெஞ்ச வேண்டும் என்கிற ஒரு நிலை இருக்கிறது. அதை தான் நேற்று நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. இது யாரையும் பழிவாங்குகிற விஷயமோ யாரையும் புண்படுத்துகிற விஷயமோ அல்ல. இந்த விஷயம் நாம் உரிமையை, எங்கள் உரிமையை என் கையிலே வைத்திருக்கிறோம். நிச்சயமா ஒருத்தவங்க வெற்றி பெறுவாங்க, ஜெயிப்பாங்க, போவாங்க. ஆனால் அவங்களுக்கும் ஒரு அச்சம் வரணும், தமிழ்நாட்டு மக்களுடைய குரலை கேட்க வேண்டும் என்று. இனி மக்கள் கருத்து இல்லாமல் எதையும் எந்த திட்டத்தையும் கொண்டு வரக்கூடாது. இன்றைக்கு வாட்ஸ்அப்பில் பார்த்தா மிகப்பெரிய ஒரு நேற்று நடந்த சம்பவங்களை பார்க்கிற போது எட்டு வழிச்சாலை வரும் என்று நித்து அவர் சொல்லிவிட்டு போயிருக்கிறார். அதை மறுப்பு தெரிவிக்க மேடையில் இருந்த மருத்துவர் ஐயா அவர்களுக்கு ஒரு வார்த்தை கூட அவர் சொல்லாமல் இருந்தது மக்கள் மனதை மிகவும் புண்படுத்தியிருக்கிறது. இன்றைக்கு விவசாயிகள் அங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள், கொதித்து போயிருக்கிறார்கள். இது மக்களை ஏமாற்றுகிற விஷயம் அல்ல. இதையெல்லாம் வாக்குறுதியாக நான் கடந்த இரண்டு முறை சொன்னது ஒரே வார்த்தை தான். வாக்குறுதியாக அல்ல, எங்களுக்கு எழுதி மக்களுக்கு தாருங்கள், இது மக்கள் விருப்பமாக இருக்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் கேட்டிருக்கிறோம். ஆதரவு தந்த இந்த இயக்கத்தை சார்ந்த அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உங்களையும் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன், இந்த ஒரு முறை நாம் யார் என்பதை காட்டுவதற்கான மத்திய அரசு தேர்தல் ஆணையம் திரும்பி பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நோட்டா வாக்கு எண்ணிக்கை அதிக அளவில் இருக்க வேண்டும் என்று உங்கள் வீட்டு பிள்ளையாக, இந்த கட்சிகளுடைய நான் கட்சியில இருந்த ஒருவனாக, ஒரு அதிமுக தொண்டனாக இந்த அங்கீகாரத்தை எனக்கு நீங்கள் தர வேண்டும் என்று அன்போடு வேண்டி வந்திருக்கிற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி உங்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். நோட்டாவை வைத்தது நான் இல்லைங்க, தேர்தல் ஆணையம். ஆமாங்க, நிச்சயமா இருக்குது. நீங்க எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் ஒரு ஒரு முக்கிய கட்சிகள் வேண்டாம், ஓட்டு போட வேண்டாம், ஏதோ ஒரு கட்சிக்கு போடுறோம் அப்படின்னா அந்த கட்சியை அந்த வலிமையாக நினைச்சிக்க கூடாது. இப்போ ஒரு புது கட்சிக்கு போடுறீங்க, இப்போது ஒரு புது கட்சி வந்திருக்கிறது, வேறு ஒரு கட்சி வந்திருக்கிறது, இன்னொரு கட்சி இருக்கிறது, இவங்களுக்கு போடலாமே நினைச்சிங்கன்னா அது அவர்களுக்கு கிடைத்த அங்கீகாரமாக நினைத்துக் கொள்வார்கள். எதிர்ப்பாக வராது. நிச்சயமா அவங்க நல்லவங்களா இருந்தால் அவங்களுக்கு அந்த ஓட்டு போகும் சார். அந்த ஓட்டை நான் தடுக்கிற விதத்தில் சொல்லலை. அந்த சுயேட்சையா நெல் சில நல்லவர்கள் சுயேட்சையா நிற்கிறவங்க நல்லவங்களா இருந்தால் அந்த பகுதியில் இருக்கிற அந்த அவங்கள சேர்ந்த ஓட்டு நிச்சயமா போகும். அதை நான் வரவேற்கிறேன். நான் சொல்லுவது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணிக்கையை காட்டுகிற விதமாக இந்த தேர்தல் நோட்டா தீர்ப்பு இருக்கும் என்று சொன்னால் நாம் தமிழ்நாட்டின் உரிமையை பல முறை விட்டு கொடுத்து விட்டோம். இப்போ நடக்கிற எல்லா போராட்டமும் மத்திய அரசினுடைய போராட்டம் தான். எங்களை கேட்டால் எங்கள் கையில் இல்லை, இது மத்திய அரசு இருக்குன்றாங்க. இவங்களை கேட்டால் இது காங்கிரஸ் ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டதுன்றாங்க. அவங்கள கேட்டால் இது எங்க ஆட்சியில கொண்டு வரலன்றாங்க. அப்போ நம்மெல்லாம் ஏமாளிகள். இதை தடுத்தவர் ஒரே தலைவி என்னுடைய புரட்சித்தலைவி அம்மா அவர்கள். ஒரு முறை எனக்கு நன்றாக நான் கட்சியில் இருப்பவன், வேட் வரி என்று வந்தபோது மூன்று ஆண்டுகள் தமிழ்நாட்டுக்குள்ளே வேட் வரியை வராமல் பார்த்து கொண்டவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதே போல இருங்க சொல்லி முடிச்சிடறேன் நான். அதே போல ஒரு பெட்ரோலுடைய மானியத்தை குறைச்சாங்க மத்திய அரசு. குறைச்ச உடனே அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா? எல்லா கவர்மெண்ட் பஸ்ஸையும் பெட்ரோல் பங்கில் கொண்டு இப்போ பெட்ரோல் போட வச்சாங்க. ஆட்சியில் இருந்தபோது மறந்திருக்க முடியாது. நீங்கள் லைன் நின்றுச்சு பஸ் பஸ்ஸெல்லாம் போய் போடுங்கன்னு மத்திய அரசுக்கு திட்டங்களுக்கு எதிராக செயல்பட்டவர் புரட்சித் தலைவி அம்மா. இதைத்தான் நான் மக்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஒரு வலிமையான தலைமை வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய மக்கள் வலிமையை காட்ட வேண்டும் என்று சொன்னால் இந்த முறை நோட்டா வாட்டு வாக்குத்தான் சிறந்தது என்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்படி சொல்லல, வலிமை எழுந்திருக்கிறார்கள், சமாதானம் செய்து கொள்கிறார். இந்த சமாதானம் நேற்று கூட நான் பார்த்தேன். நேற்றைக்கு முன்னால் திரு EdappadiPalanisamy அவர்கள் எட்டு வழிச்சாலை வராது என்று அறிவித்தார் பத்திரிகையாளர் முன்னால். இதை சொன்னவர் Anbumani Ramadoss. நேற்று நிதின் கட்கரி அவர்கள் இது நிறைவேற்றப்படும் என்று சொல்லுகிறார், பக்கத்திலே அமர்ந்திருக்கிறார். இந்த சமாதானம் தான் சிறு வருத்தத்தை ஏற்படுத்துகிறது.
முரண்பாடு இருக்கு.
அதே முரண்பாடு தான் நான் இப்ப சொல்றேன். இது வந்து அவங்களுக்குள்ள பேசிக்கிற ஒரு விஷயம். இது எனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது, நீ ஓட்டை மட்டும் போடு அப்புறம் பார்த்துக்கிறேன். நான் என்ன சொல்றேன், ஓட்டை போடு அப்புறம் பார்த்துக்கிறேன் இல்லை, நீ முதல்ல செஞ்சு முடி, அப்புறம் நாங்கள் உங்க ஓட்டு போடுறோம். அதுவரை நாங்கள் நோட்டாவுக்கு தான் போடுவோம். நீங்க மீதி போடுறவங்க ஜெயிப்பாங்க, நிச்சயமா ஜெயிப்பாங்க. ஆனால் தலை குனிய வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் அல்ல, உலகம் திரும்பி பார்க்க வேண்டும். இதை திரும்பி பார்க்கணும் மக்கள். ஏன் இந்த இப்படி நடந்தது இந்த நாட்டில், தமிழ்நாட்டில் மக்களை கருத்து கேட்காம இனி எந்த முடிவையும் மத்தியிலே வருகிற அரசாங்கம் எடுக்கக்கூடாது என்பது என் தாழ்மையான கருத்து. மக்களை கருத்து கேளுங்க. டிஜிட்டல் கையில வச்சிருக்கா, இதை செய்ய போறோம், எஸ் ஆர் நோ போடு சொல்லுங்க. எஸ்ன்னு போட்டானா வந்து என்ன பண்ணுங்க, நாற்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்னு நிறைவேற்றுங்க. நீங்க மீத்தேன் எடுங்க, நீங்க குழாயை பதிச்சுட்டு இருக்க தமிழ்நாட்டில் நடங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனா இது அரசுக்கும் மரியாதை தானே. மக்கள் வாக்கெடுப்பு போட்டால் இவங்களுக்கு கவலை இல்லையே. ஆளுகிற அதாவது மாநிலத்தை ஆளுகிற கட்சி பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே, தப்பிச்சுக்குவாங்களே. மக்கள் கருத்துக்கு விட்டோம்னா இது அவங்களுக்கும் நல்ல வாய்ப்பு தானே. நான் சொல்லுவது.
சார், இத்தனை வருடம் அதிமுக இருந்தீங்க. உங்களுக்கு வந்து அதிமுக சார்பில் இருந்தோ இல்லைன்னா அமமுக கட்சியில இருந்து சார்பில் இருந்தோ ஏதாவது அழைப்பு வந்ததா சார்?
மன்னிக்கணுங்க, நிறைய அழைப்பு வந்தது. ஆனால் மரியாதையோடு இருக்க வேண்டும். இது என் தாய் வீடு. அதிமுக என்பது என்னுடைய தாய் வீடு. என் மூத்தவர்கள் இப்போது இருக்கிறார்கள். என் முன்னால் பிறந்தவர் இப்போ ஓபி ஆகட்டும், அல்லது எடப்பாடி பழனிசாமியோ, அல்லது முன்னால் இப்போ இருக்கிற எல்லாமே என்னோட மூத்தவர்கள். அந்த குடும்பத்திலே நான் ஒருவனாக இருந்தவன் தான். குடும்பத்தில் வந்து அம்மாவுடைய சொத்துல பாகம் கேட்கறது தப்பு இல்லை. எனக்கு ஒரு பொறுப்பு கொடுங்க, மரியாதை கொடுங்கன்னு கேட்கிறோம். அந்த மரியாதையை தர மறுத்தால் நான் இன்னொரு வீட்டுக்கு போகிற போது, அதாவது இன்னொரு கட்சிக்கு போனால் அவங்க எனக்கு சற்று காலதாமதம் வேணும் என்பது நியாயம் இருக்கிறது. புரியுதா உங்களுக்கு? அழைப்பு வந்தது மரியாதைக்காக, அந்த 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 உரிய பாகம் வர வேண்டும் என்பதற்காக, உரிய மரியாதைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம்.
இரண்டு தரப்புல இருந்து வந்துச்சா சார் அழைப்பு?
எல்லா தரப்புலையும் வந்துச்சுங்க, மன்னிச்சிருங்க.
சார், நீங்க சொன்னீங்க இப்போ அதிமுக அரசு வந்து சமாதானம் பண்ணிக்கிறாங்கன்னு, ஆனா சரண்டரே ஆயிட்டாங்கன்னு டிஎம்கே சொல்றாங்க. சரண்டரா சமாதானமா?
ஒரு எதிர்கட்சியா அவங்க விமர்சனத்தை வைக்கிறாங்க, அதற்கான முடிவை மக்கள் சொல்லுவாங்க. அதற்கான முடிவு மக்கள் தான் முடிவு எடுக்கணும். அந்த கருத்து நான் சொல்ல விரும்பல. எதிர்கட்சியா அவங்களுடைய அவங்களுடைய கருத்தை வைக்கிறாங்க, ஏன்னா அதுக்கான இடத்தை நம்ம கொடுத்துட்டோமே.
ஸோ உங்களுடைய பார்வையில் வந்து ஏடிஎம்கே அலையன்ஸோடைய இது முடிவு என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் பத்திரிகையாளர்கள் சொல்ல எனக்கு சற்று தயக்கம்தான், முடிவு எனக்கு தெரியும், ஆனால் சொல்ல விரும்பவில்லை.
தெரிஞ்சதை சொல்லிடலாமா? இல்லை, நீங்க வெளிப்படையா பேசக்கூடிய வெளி
இல்ல, ஒரு மாதம் இருக்கிறது. நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இதே போல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இவ்வளோ நல்ல கலரா இருந்தேன்னா கண்ணங்கரேன்னு வந்தேன், ஃபுல்லா சுத்தி முடிச்சுட்டு ஒரு மாசம் காத்திருந்தோம் முடிவுக்காக. அதே போலதான் இந்த முறையும் ஒரு மாதம் காத்திருக்க போகிறோம் இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்காக. இந்த முடிவு வருகிற போது நிச்சயமாக நல்ல முடிவு. யாரோ ஒருத்தங்க நிச்சயம் ஜெயிக்க தான் போறாங்க, இவங்க இல்லை அவங்க. வாக்கு அவங்களுடைய வாக்கு அவங்களுக்கு போகும்,
இல்ல, முடிவு தெரியும், நீங்க வெளிப்படையா நீங்க பேசக்கூடிய நீங்க சொல்லலாம்.
மக்களுடைய எண்ணம் தெரியும்னு சொல்றேன். அதுதானே முடிவு.
இல்ல, அந்த மக்களுடைய எண்ணம் என்னவா இருக்கு?
முடிவு தெரியும் நீங்க தான் சொல்லியிருந்தீங்க.
மக்களுடைய எண்ணமா
முடிவு தெரியும் நீங்க தான் சொல்லியிருந்தீங்க.
மக்களுடைய எண்ணம் என்ன?
அந்த முடிவு நீங்களே சொல்லலாம்.
இல்ல, மக்களுடைய எண்ணம் என்னவா இருக்கு சார்?
இல்லைங்க, இப்ப சொன்னா அது நல்லா இருக்காது. இது வந்து இது வந்து இப்ப சொன்னோம்னா இரண்டு கட்சிக்கும் நடுவில் இருக்கிற ஒரு விஷயமா அது மாறிடக்கூடாது.
இல்ல இல்ல
இப்ப என்னுடைய முடிவு நோட்டாக்கு ஓட்டு போடுறதுதான்.
சார், மக்களுடைய எண்ணம் எப்படி இருக்கு?
நான் நோட்டாக்கு தான் கேட்பேன்.
மக்களுடைய எண்ணம் எப்படி இருக்கு
இப்ப மக்களுடைய எண்ணம் இந்த நேத்து நான் சொன்னதுக்கு பிறகு நோட்டாவுக்கு தான் இருக்கு.
சார் ஒரு நிமிஷம், நோட்டானா என்ன சார்? எனக்கு தெரியல. எனக்கு நோட்டானா என்ன சார்?
என்னங்க நல்லா கேட்டீங்கம்மா. இதை போய் தேர்தல் பூத்துல போய் நீங்க கேளுங்க. அதாவது நான் யாருக்கும் வாக்களிக்க விரும்பவில்லை, என் வாக்கு பொது வாக்கு அப்படின்றதான் நோட்டா. நோட்டான்றது நான் இந்த கட்சிக்கு அந்த கட்சிக்கு ஓட்டு போட விரும்பல, என் வாக்கு இன்னும் என்னிடம்தான் இருக்கிறது, உங்க வாக்கு உங்ககிட்டே இருக்குன்றதான் நோட்டா. புரியுதா உங்களுக்கு? நோட்டான்றது நான் யாருக்கும் ஓட்டு போட விரும்பல, ஆனா ஓட்டு போடணும். தயவு செய்து நான் தமிழ்நாட்டு மக்களை கேட்பதெல்லாம் ஓட்டு போடணும், நூறு சதவீத வாக்கு வரணும். நான் எதிர்பார்ப்பது அறுபது சதவீதம் வரும், அறுபத்தி ரெண்டு, அறுபத்தைந்து, சில இடங்கள்ல அறுபத்தெட்டுக்கு போகும். ஆனா மீதி பேர் பூரா ஓட்டு போட வர்றதில்லை. அவங்களும் வாங்க, அவங்களும் வந்து இது நடக்கிற கொடுமையெல்லாம் பார்த்து இது வந்து மத்திய அரசு நம்மை அடிமைப்படுத்துகிறது என்று எண்ணம் இருக்கிறவர்கள் இனி மத்திய அரசு எந்த அரசு வந்தாலும் மாநில அரசை தொட்டு பார்ப்பதற்கு அஞ்ச வேண்டும் என்று சொன்னால் அந்த வாக்கு உங்கள் வாக்காக இருக்க வேண்டும். என்ன நான் ஓட்டு
அப்படின்னு நீங்க சொல்றது பார்த்தா சார், கேன்வாஸ் பண்றது பார்த்தா அப்ப நீங்க பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸுக்கு ஓட்டு போடாதீங்க, அவங்க இவங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் போடாதீங்கன்ற மாதிரி தான் இருக்கு.
அப்படின்னு எடுத்துட்டீங்களா நீங்க?
பிரதானமா ரெண்டு டீமுக்கும் போடாதீங்கன்ற உங்களுடைய கருத்து அப்படிதானே இருக்கு.
அப்படி நான் சொல்லவே இல்லையே. நான் என் நோட்டாக்கு தான் ஓட்டு கேட்டுட்டு இருக்கேன்.
அவங்கள பொறுத்து இருக்கு போடுறவங்க.
ஆமா, நான் போறவங்களை பொறுத்த அந்த அம்மா சொல்றாங்க அவங்க விருப்பம் அது, அவங்க போட்டு போட்டோம். என் விருப்பம் நோட்டாவுக்கு வாக்களிங்கள் என்று கேட்பது போலத்தான் இருக்குது. ஏன் இவங்க சொல்றாங்கன்னா வெளிப்படையா சொல்றாங்க. இப்ப காங்கிரஸ் கட்சியில கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்றாங்களே, இப்ப அதிமுக பிரச்சாரம் இதெல்லாம் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில கொண்டு வரப்பட்டு சொல்றாங்களே.
கொண்டு வந்தா பிஜேபி கம்பெனி நிப்பாட்டலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது.
எஸ், அதை செய்ய தவறினோம், அதற்கான முடிவை மக்கள் கொடுப்பாங்க. நான் என்ன சொல்றேன், இப்பவும் சொல்றேன், மத்திய அரசு மாநிலத்திலே ஒரு திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அது மாநில அரசுக்கு பலன் தருகிற திட்டமாக இருந்தாலும் சரி, தயவு செய்து கருத்தை கேட்காமல் செய்யக்கூடாது. கருத்து கேட்டோம்னா முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு இல்ல. இப்ப எல்லாமே கையில டிஜிட்டல் பரிவர்த்தனை இருக்கிற மாதிரி ஒரு ஆம் இல்லை, எஸ் ஆர் நோ, இந்த திட்டம் எங்களுக்கு வேணும் வேணாம், நீட் எங்களுக்கு வேணும் வேண்டாம், இந்த ஏழு பேர் விடுதலை எங்களுக்கு வேணும் வேணாம். புரியுதா உங்களுக்கு? நேற்றைய தினம் பி எஸ் கோயல் அவர் சொல்லுகிறார்கள், இந்த ஏழு பேரை விடுதலை செய்கிற உரிமை கவர்னருக்கு மட்டுமே இருக்கிறது என்று. இது மத்திய அமைச்சர் கவர்னருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு போறார். ஆனா சுப்பிரமணிய சாமி அவர்கள் யாருக்குமே இல்லைன்னு சொல்லிட்டார். நாங்க விடமாட்டோம் அப்படின்னு சொல்றார். என்ன என்ன நடக்கிறது என்று மக்களுக்கு ஒரே குழப்பம். அந்த குழப்பத்தின் காரணமாக நம்மளுடைய எதிர்ப்பை காட்டுவதற்கான ஒரே வலிமையான ஆயுதம் அந்த நோட்டா என்கிற நான் என் வாக்கை என்னிடமே வைத்துக் கொள்கிறேன்.
நான் யாருக்கும் போடலை என்றதான் நோட்டா வாக்கு. நான் போட வேண்டும் சொன்னால் என் தமிழ்நாட்டை காப்பாற்றுங்கள் என்று தான் நான் கேட்கிறேன்.
சார், முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, இனிமேல் தான் என்னுடைய அரசியல் வாழ்க்கையே ஆரம்பமாகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அவருடைய முயற்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம்.
Thank you, ரொம்ப நன்றிங்க. வந்திருந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. தயவு செய்து இதை மக்களிடம் மீண்டும் நேற்று சொன்ன இன்னைக்கு சொல்கிறேன், கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. தயவு செய்து இந்த முறை தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மக்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இறக்கப்பட்டு யாருக்கும் ஓட்டு போட்டுறாதீங்க. காசு கொடுத்துட்டான்னு ஓட்டு போடாதீங்க. காசு நோட்டா கொடுத்தாங்கன்னா நோட்டா வாங்கிக்கங்க, ஆனால் நோட்டாவுக்கு போடுங்க. உங்களுடைய வலிமையை காட்டுவதற்கான ஒரே இடம் இதுதான். நாம் வலிமையை காட்டுவதற்கான இடம், சிறந்த இடம் நோட்டாவுக்கு வாக்களித்து இத்தனை லட்சம் வாக்குகள் வந்திருக்கிறது நோட்டாவுக்கு ஏன் என்பதை தேர்தல் ஆணையம் திரும்பி பார்க்க வேண்டும் என்கிற ஒரே ஒரு வேண்டுகோளை உங்களுடைய பாதத்திலே வைக்கிறேன். நன்றி. Vote for NOTA. Thank you.
ஒரு சில வார்த்தை பேசலாமா?
ஆ
ஒரு சில வார்த்தை. ஏன்னா நோட்டாக்கான பிரச்சாரம் எங்களுக்கு அடையாளம் இல்லாமல் இருந்தது.
சொல்ல வேண்டாம்.
நீங்கள் எடுத்திருக்கிற விஷயங்கள் வந்து கிட்டத்தட்ட
ஆ சொல்லு சொல்லு.
கடந்த பதினோராம் தேதி.
உங்க பேரை சொல்லிட்டு சொல்லுங்க. யாரு?
வணக்கம், என் பேர் ஜூட் மேத்யூ, தமிழக சுதந்திர வாடகை வாகன உரிமையாளர் மற்றும் ஓட்டுநர் சங்கம். அடிப்படையில் வாடகை வாகன ஓட்டுநர்களுக்கு இந்த வந்த ஆண்டுகள் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக எந்த விதமான சலுகைகளும் இல்லாமல் பல கட்ட போராட்டங்கள் நாங்கள் நடத்திட்டு தான் இருக்கிறோம். சமீபத்தில் இந்த பதினோராம் தேதி இந்த நோட்டாவுக்கான பிரச்சாரமை முன்னெடுத்தோம். ஐயா வந்து இன்னைக்கு நேற்றைய தினத்தில் நோட்டாக்கான ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தார். உண்மையாலுமே வந்து ஒரு நல்ல ஒரு அடையாளமாக எங்களுக்கு வந்து ஒரு முகங்கள், ஒரு அடையாளம் தேவைப்படுது. அந்த அடையாளம் வந்து இன்னைக்கு எடுத்திருக்காரு. அதை நாங்கள் ஆதரிக்கிறோம். அதற்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இவருக்கு பதிலாக அவர், அவருக்கு பதிலாக இவர் அப்படின்றத பார்த்து பார்த்து வாக்களித்து கடைசியில் ஒரு ஒரு அரசியல் கட்சிகளும் தேர்தல் வாக்குறுதிக்கு முன்பாக ஐந்து ஆண்டு காலம் அரசியல் நடந்த அரசியலில் ஆய்வுகள் பண்ணி மக்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத தேர்தல் அறிக்கையாக கொண்டு வர தயக்கம் காட்டிட்டு இருக்காங்க. அதே சமயம் வாக்குறுதிகள் வாக்குறுதிகளாகவே தான் இருக்கே தவிர நடைமுறையில் செயலாக்கமாக இல்லாமல் இருக்கு. இந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு போகும்போது நிறைய கேள்விகள் கூட கேட்டிருந்தீங்க, ஏன் ஒரு சுயேட்சைக்கு வாக்களிக்க கூடாதா, இல்லைனா வந்து ஒரு தனி கட்சிக்கு வாக்களிக்க கூடாதான்னு. கண்டிப்பாக வாக்களிக்கலாம். ஆனால் வாக்களித்ததுக்கு அப்புறமா என்னுடைய துறை சார்ந்த மத்திய போக்குவரத்து துறை அமைச்சர் யார் அப்படின்றது ஒரு தனி நபரால் இல்லை ஒரு சுயேட்சையால் இல்லை ஒரு சின்ன மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளால் முடிவு செய்ய முடியும் அப்படின்னா அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அந்த ஒரு சூழல் இல்லாத காரணத்தினால, அதுவும் இது மாநில மத்திய தேர்தல், மாநில அரசாங்கத்தினுடைய தேர்தல்னா கண்டிப்பாக நம்ம வந்து அதற்கான நோட்டாவை தவிர்க்கிறதுக்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் முன்னெடுக்கலாம். ஆனால் இந்த தருணத்தில் நோட்டா அப்படின்றது தான் எங்களுடைய எண்ணமா இருக்கு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த அரசியல் கட்சிகள் ஆய்வுகளை பண்ணுவாங்க. என்னுடைய வாக்கு சதவீதம் கம்மியா இருக்கு, அப்போ மக்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அடுத்த தேர்தல் வரப்போகும்போது அதை ஆய்வு பண்ணி ஒரு அரசியல் கட்சிகள் வந்து மக்கள் கட்சிகளாக இருக்கும். ஏன் அந்த கட்சியில நாங்களும் உறுப்பினராக கூட இருப்போம், அது எந்த கட்சியா இருந்தாலும் அது மக்கள் நலனுக்காக இருக்கக்கூடிய கட்சிகளாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அவர்களுக்கு வாக்குகள் போய் சேரும். அதே சமயம் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் லாரி ஓட்டுநராக இருக்கட்டும், கார் ஓட்டுநராக இருக்கட்டும், ஆட்டோ ஓட்டுநர்களாகட்டும், எங்கள் துறைக்கு பாதுகாப்பு சட்டம் அப்படின்றது சாலை பாதுகாப்பு சட்டம் இருக்குது. ஆனால் ஓட்டுநர்களுக்குன்னு பாதுகாப்பு சட்டம் இல்லை. அதை பலமுறை வலியுறுத்தி இருக்கிறோம். பல பிரச்சனைகள் இருக்குது. மத்திய அரசாங்கத்தினுடைய நேரடி பார்வையில தான் இந்த ஓலா, ஊபர் இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கு. அந்த அனுமதியில எங்களுடைய வாடகை வாகனத்திற்கான வாடகை கட்டணம் விலை நிர்ணயம் இல்லை. அதை இந்த ஆட்சிக்கு முந்தைய ஆட்சி தான் வந்து அனுமதிச்சது. இந்த ஆட்சி அதை முறைப்படுத்தலை. வரப்போற ஆட்சியும் யாருமே வாக்குறுதி கொடுக்கல. அந்த அதிருப்தியின் காரணமாக தான் எங்களுடைய வாக்குகள் நோட்டாக்கு அப்படின்றத நாங்கள் எடுத்திருந்தோம். கிட்டத்தட்ட இந்த தேர்தலில் மட்டும் ஒரு பதினஞ்சு லட்சம் வாக்குகள் நாங்கள் எதிர்பார்க்குறோம். இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வர தேர்தலில் கூட வாடகை வாகன ஓட்டுநர்களுடைய தேர்தல் ஆணையம் வந்து நிறைய வண்டி வாடகை எடுத்திருக்காங்க. அவங்களுடைய வாக்குகள் கூட போய் சேருமா அப்படின்றது சந்தேகத்தில் இருக்குது. ஏன்னா அவங்களும் அந்த நேரத்தில் டியூட்டி தானே பார்த்தாகணும். அதனால எங்களை அக்கறை கொள்ளாத இந்த தேர்தல் ஆணையமும் சரி, இல்லை இந்த அரசியல் கட்சிகளும் சரி, புறக்கணிப்பது எங்களுடைய வாக்குகள் நோட்டாவிற்கு அப்படின்ற தீர்மானம் எடுத்திருந்தோம். அண்ணன் வந்து எங்களுக்கான ஒரு அடையாளத்தை கொடுத்துருக்கிறாரு உண்மையாலுமே. ஏன்னா இன்னைக்கு வந்து சமூகத்தில் நாங்களும் கத்திக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் வந்து கத்துறவங்க எல்லாரும் இன்னைக்கு ஒன்று கூட்டிகிட்டு இருக்காங்க. அது கண்டிப்பாக அண்ணனோட தலைமையில் இந்த நோட்டாக்கு அப்படின்ற விஷயம் பெருமளவில் கொண்டு போய் வாக்குகளை சேகரிக்கும். அந்த வாக்குகள் விவாத பொருள்களாக தொடர்ச்சியாக தேர்தல் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமா கூட அது தொடர்ச்சியாக ஒரு விவாத பொருளாக இருக்கும். அது வலிமையில் இருக்கிறவங்களுக்கு திருந்துவதற்கான ஒரு வாய்ப்புகளாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி. அவரோட ஆதங்கம் நல்லா புரியுது. இதில் வந்து தேர்தல் ஆணையம் வந்து அவங்க தேர்தல் ஆணையம் தவறு செய்து அப்படின்னு நம்ம நினைக்காம இனி தேர்தல் ஆணையம் திரும்பி பார்க்குற ஒரு விஷயமா இந்த இந்த நிகழ்ச்சி இருக்கும்னு நான் நம்புகிறேன். தயவுசெய்து அவர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த நோட்டாவுக்கு ஆதரித்து மீண்டும் ஒரு பெரிய பிரச்சாரத்தை அவர்கள் மேற்கொள்ளப் போகிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மிக்க நன்றி. வணக்கம். Thank you.